கீரை சாகுபடி இது நம்ம ஒரு கீரை வந்து தோப்பில் விட்ருக்கோம். அந்த தோப்பில் வந்து பார்த்திங்க அப்படின்னா இது நிறையா வீடியோ பார்த்துருப்பீங்க. விதை தெளிக்கிறது கூட வீடியோ நிறையா வீடியோ வந்து ஷார்ட்ஸ் வீடியோ போட்டிருக்கேன், ஃபுல் வீடியோவும் போட்டிருக்கேன். இன்றைக்கி தான் நம்ம முத முதல்ல கீரை பிடுங்க போகிறோம். இது முளைக்கீரை. இந்த அங்கிட்டுக்கு அங்கிட்டும் அந்த பாத்தியிலேருந்து ஃபுல்லாக சரிக்கீரை. இது வந்து ஃபுல்லாக முளைக்கீரை. அங்கே எங்கன்னா சொட்டை சொட்டையாக இருக்குது பார்த்திங்களா, அதெல்லாம் முளைக்கல, அதெல்லாம் அடிபட்டு போச்சு. அதனால் அங்கேயே தான் நிறையா அடிபட்டு போச்சு. இதான் பிடுங்க வந்திருக்கேன். முப்பது நாளைக்கு அப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா முப்பது நாள் முதல்ல இன்றைக்கி தான் எப்படி விற்கிதுன்னு காலையில் தான் தெரியும். இப்போ பிடுங்கினா தான் தெரியும். நானும் எங்கள் வீட்டுக்காரமாக தான் பிடுங்குறோம். அந்த அது அங்கே வருது. அது எப்போ வந்து பிடுங்குது? மணி இப்போ நாலரை ஆகுது. மார்க்கெட்டுக்கு ஒரு நூறு கட்டு, இதில் முளைக்கிற நூறு கட்டு, சிறுகீரை ஒரு ஐம்பது கட்டு பிடுங்கலான்னு வந்திருக்கேன். எவ்வளோ விற்கிதுன்னு பார்த்துட்டு எல்லாம் ஸ்டெப்பு ஸ்டெப்பாக ஒரு நேரம் வளரும். இப்போ என்னென்னு தெரில, எல்லாம் ஒட்டுக்கா ஓரளவு வந்து நிற்கிது. நாளைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப பெருசாக வந்துடும் பார்க்குது, பயமாக இருக்குது. நேற்றே பிடுங்கிருக்கலாமோ அப்படிங்கிறது இன்றைக்கி தான் தோணுது. அதான் ஒரு ஜான் வந்துருச்சு. இப்போ இது இதான் பதம். இந்த பதத்துக்கு மேலே நீங்கள் பெருசாக கொண்டு போனீங்க அப்படின்னா யாரும் வாங்க மாட்டாங்க. எப்படின்னா இந்த பதம் நான் கையை வச்சு காமிக்கிறேன். ஒரு சான் இதான் பதம், சரியான பதம். இதுக்கு மேலே வந்து பார்த்தீங்க அப்படின்னா தண்டு கீரை தான் கிடைக்கும் உங்களுக்கு. இதுவே வளர்த்தியாக விட்டாங்க அப்படின்னா தண்டு கீரையான்னு சொல்லிடுவாங்க. தண்டு கீரைன்னு தனியாகவும் இருக்குது. அது இதோட கூட விற்கிது. நான் கடைசியாக மார்க்கெட்டு போனப்போ இந்த முளைக்கீரை அருமையான கீரை ஆறு ரூபாய்க்கு விற்றேன். தண்டு கீரை பதினஞ்சு ரூபாய்க்கு வாங்கிட்டு வராங்க. சேம் இதே தான். இது வளர விட்டால் பாஞ்சான். நான் கொண்டு போனப்போ வளர்ந்து கொண்டு போனப்போலாம் ரொம்ப நாலு ரூபா மூணு ரூபாய்க்கு தூக்கி போட்டேன். இப்போ எப்படி விற்கிது? இல்லை நீ அந்த அந்த பாத்தியில் பிடுங்க. நீ அந்த பாத்தியில் அப்படியே அங்கே ஒரு கண்டு போட்டிருக்கேன் பாரு, அங்கே பாரு.
அது வேணாம், தண்ணி வ- ஒரு கண்டா போய்த்துக்கலாம். இந்த
சணல் வாங்கிட்டு வந்தேன் பாருங்கள், சணல் வாங்கிட்டு வந்திருக்கேன். சரி, இப்படியே வீடியோ நிப்பாட்டிக்கலாம்னு நினைக்கிறேன். ஏன்னா கீரை பிடிங்கிட்டு கட்டு சணல் கட்டு வந்துருச்சு. வரும் சணல் இது வேறு வாங்கிட்டு வரேன். இந்த சணல் வந்து கிலோ வந்து நூற்றி ஐம்பது ரூபாங்கிறாங்க. என்ன பண்ணுறது இல்லை, ஒரு நேரம் நூற்றி ஐம்பதுங்கிறாங்க. இதுவுமே ஆளை பார்த்து வியாபாரம் பண்ணுறாங்க. யாரோ வர்றாங்க, யாருன்னு தெரில. சரி, நம்ம கீரையை பிடுங்குவோம். ஒருத்தர் ஒரு இல்லை. முன்னாடிலாம் வந்து நம்மளை கீரை காட்டில் வந்து போன மாதம்லாம் கீரை போட்டிருக்கியா கீரை போட்டிருக்கியான்னு சொன்னாங்க. சேம் இந்த காடு இந்த தோப்பும் கீரை விட்டுருந்தேன். அந்த அங்கிட்ட பச்சை கொண்டுட்டேன் பாருங்கள். களை எடுத்து ஒரு வீடியோ போட்டிருப்பேன், அதுலேயும் கீரை போட்டிருந்தேன். அங்கே மேலே கீரை போட்டிருந்தேன் கீரை போட்டிருந்தேன். எல்லாமே ஒட்டுக்கா அழிஞ்சிருச்சு மழையில்.
அதே வேதனை தாங்க முடியல. ஏன்னா இவ்வளோ நாள் மு பொறுத்திருந்து கரெக்டாக ஒரு ரெண்டு இன்ச்சு கீரை வந்தப்போ எல்லாமே காலி. வேதனை, சரியான வேதனை. இதுலலாம் தண்ணி பார்த்தீங்கன்னா ஒரு நாலு இன்ச்சு தெப்பம் தெப்பமாக கிடந்துச்சு. கீரைக்கு மேலே ஒரு மூணு இன்ச்சு ரெண்டு இன்ச்சு தண்ணி கிடந்துச்சு. அவ்வளோதான் காலி நினச்சிச்சேன். அப்பயே சரி முடிஞ்சு போச்சு நம்ம சங்கதி அப்படின்ட்டு. பொடுசு பிடுங்க, அதை பெருசாக பிடுங்கு. நான் கீரை எவ்வளோ விற்கிறேங்கிறத நான் காலையில் மார்க்கெட்டில் போட்டு விட்றேன். நீங்கள் கீரை எவ்வளோ வாங்குறீங்களோ அதை நீங்கள் கமெண்டில் போட்டு விடுங்க பார்ப்போம். இப்போ எத்தனை மணின்னு பார்த்துருவோம். ஏன்னா சின்ன செல்லு ஒன்று கையில் வச்சுருக்கேன். மெசேஜ் வர நாலு மணி, நாலு நாற்பது, மூணு ஐம்பத்தொம்போது. சரி பிடுங்குறேன், செல்லை வச்சுட்டு நானும் கீரை பிடுங்குறேன். ரெண்டு பேர் தான் இருக்கோம், ஆளெல்லாம் இல்லை, கூலியெல்லாம் இல்லை. ஏன் அங்கே இது இது பொடுசாக இருக்குது, அங்கே கொஞ்சம் அங்கே போய் தள்ளி போய் பெருசாக பிடுங்க. ஏன்னா பெருசாக நிறையா இருக்குது, ஒரு ஒட்டுக்கா வளராமல் பெருசும் சிறுசுமாக இருக்குது. அப்படிங்க நான் அந்த பெருசாக பிடிங்கிட்டு வரேன். எங்கள் அம்மாலாம் எனக்கு உதவி செய்யலாம். எங்கள் அம்மாலாம் சரித்திரத்திலே உதவி செய்யாது, வராது. அம்மா இருந்து எனக்கு இல்லாத மாதிரி ஆகி போச்சு. ஏன்னா எங்கள் அம்மா கேட்டால் வந்து நான் நானே ரொம்ப கஷ்டத்தில் இருக்கேன் அப்படிங்குது. ஆமாம், ரொம்ப கஷ்டத்தில் இருக்குது எங்கள் அம்மா. கோவம் அத்துக்கிட்டு வரேன். எங்கள் அம்மா அப்படி சொல்லலை. போய் வேறு ஒருத்தருக்கு வேலை செஞ்சு கொடுத்துக்கிட்டு இருக்குது. அது நமக்கு வந்து செஞ்சு கொடுத்தா என்ன? காசை கூட வாங்கிக்கன்னா அது கேட்காது.